பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த நாள்ல கூட இயேசு உங்க மேல ரொம்ப அன்பா இருக்கிறதுனால ஒரு முக்கியமான வார்த்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறார். என்ன தெரியுமா? எரேமியா பதினைந்து அதிகாரம் பதினோராம் வசனத்துல, தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காக நான் சத்துருவுக்கு எதிர்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன். தீங்கான நாட்கள், அப்புறம் நெருக்கத்தின் காலம். ஏதோ ஒரு நெருக்கமான சூழ்நிலையில இருக்கிறீங்க, அப்படிதானே? நெருக்கம், வீட்டுக்குள்ள நெருக்கம், வேலையில நெருக்கம், பிசினஸ்ல நெருக்கம், ஊழியத்துல நெருக்கம், மனதுல ஒரு நெருக்கம் காணப்படுது. ஒரு தீங்கான நாட்கள் போல தெரியுது. ஏதோ நடந்துரும் போல இருக்குது, தீமை சம்பவிச்சிரும் போல இருக்கு. தீங்கான நாட்கள், நெருக்கத்தின் காலத்துல என்ன செய்யறதுன்னு தவிக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய சத்துருவுக்கு நான் எதிர்ப்படுவேன். யார் இந்த சத்துரு? பிசாசாகிய சாத்தான். அவன் தான் நம்முடைய சத்துரு. அவன் தான் உங்களுக்கு பிரச்சனை உண்டாக்குறான், நெருக்கத்தை உண்டாக்குறான், தீங்கு செய்ய நினைக்கிறான். பிசாசுக்கு நன்மை செய்யவே தெரியாது. ஆண்டவர் தான் நல்லவர், இயேசு தான் நல்லவர், நன்மை செய்கிறவர். பிசாசு திருடன், கொலைக்காரன், பொய்யன் என்று வசனத்துல அவனை பற்றி சொல்லி இருக்கிறாரு. அவன் ஏமாற்றக்காரன், நன்மை செய்யற மாதிரி ஏமாற்றி தீமை செய்திருவான், தீங்களை கொண்டு வந்து அகப்பட வச்சிருவான். அதனால ஏதோ ஒரு நெருக்கம், தீங்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. பொல்லாத மனிதர்கள் உங்களுக்கு விரோதமா எழுப்பிடுவான். வேலை செய்யற இடத்துல பொறாம உள்ள மக்களை எழுப்பிடுவான். நீங்க இருக்கிற கிராமத்துல இருக்கிற இடத்துல சம்பந்தமே இல்லாதவங்களுக்கு விரோதமா எழும்பி பேசுவாங்க, செயல்படுவாங்க. உங்க பிசினஸ் அழிச்சிட முயற்சி பண்ணுவாங்க, ஊழியத்துக்கு விரோதமா செயல்படுவாங்க. அப்ப நினைப்பீங்க, இவங்கெல்லாம் எதுக்கு எனக்கு விரோதமா செயல்படுறாங்க? அவங்க இல்ல, சத்துருவாகிய பிசாசு உங்களை அழிக்கிறதற்கு, உங்களை முடக்குவதற்கு, உங்களை சோர்ந்து போக பண்ண இந்த பொல்லாத மனிதர்களை பயன்படுத்துகிறான். அவன் கண்ணுக்கு தெரியாத ஒரு எதிரி. அப்ப எப்படி அவனை ஜெயிக்கிறது? ஆண்டவர் சொல்ற, நீ பயப்படாத, உன் சத்துருவாகிய சாத்தானுக்கு நான் எதிர்ப்படுவேன், உனக்கு சகாயம் பண்ண அவனோட நான் யுத்தம் பண்ணுவேன். இயேசு வந்துட்டா பிசாசு பயந்துருவான், அவ்வளவுதான். நீங்க வேற ஒண்ணும் பயப்பட தேவையில்லை. இயேசு பிசாசை ஜெயித்தவர். சிலுவையில அவர் மரித்து உயிரோடு எழுந்த போது சாத்தானை ஜெயித்து விட்டார். அதனால இயேசுன்ற பேரை கேட்டாலே அவனுக்கு நடுக்கம்தான். அதனால தான் இயேசுவே எனக்கு உதவி செய்யும், இந்த பொருளாத பிசாசு சத்துரு என்னை பயமுறுத்துறான், எனக்கு விரோதமாய் தீங்கு செய்ய நினைக்கிறான், இயேசுவே உதவி செய்யன்னு கேட்டு பாருங்க. அந்த பேரை கோட்ட உடனே தலை தெறிக்க ஓடி போயிடுவான். ஏன்னா இயேசு உங்களுடைய சத்துருவாகிய சாத்தானுக்கு எதிர்பட்டு நிற்பார். என்னுடைய மகள், என்னுடைய மகன் தொடாத, நெருங்காத, விலகி போன்னு கட்டளையிடுவார். பிறகு எதுக்கு நீங்க பயப்படணும்? உங்களுக்கு பெரிய ஒரு தேவன் இருக்கிறார். சாத்தானை ஜெயித்தவர், பிசாசின் தலையை மிதித்தவர். அவரு கூட இருக்கும்போது எதுக்கு பயப்படணும்? அவரே வாக்கு கொடுக்கிறார்ல, நீ பயப்படாதே மகளே மகனே, உனக்குடைய சத்துருவுக்கு கண்டு நீ பயப்படனா உனக்கு பதிலா அவனுக்கிட்ட பேசுறேன்னு சொல்றாருல, பிறகு எதுக்கு பயப்படணும்? இப்ப சொல்லுங்க, இயேசுவே எனக்கு விரோதமா இது மாதிரிலாம் நடக்குது, நீங்க அதை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி பாருங்க. இன்றைக்கு எல்லா சூழ்நிலையும் மாறிடும். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், உங்களுக்காக காரியங்களை செய்வார். உங்களுடைய எதிராளியாகிய சாத்தானோடு கூட அவர் பேசுவார், ஓடியே போயிடுவான். பயப்படாதுங்க, இன்றைக்கே சூழ்நிலை மாறிவிடும். இன்னைக்கு பயப்படுகிற சூழ்நிலை இன்றைக்குள்ள நல்ல ஒரு அமைதியான மகிழ்ச்சியான ஆசீர்வாதமான சூழ்நிலையாய் மாறிவிடும். விசுவாசத்தோட சொல்லுங்க, இயேசுவே நீர் எனக்கு இருக்கிறீர். என் சத்துருவாகிய பிசாசு எனக்கு பயத்தை கொண்டு வர்றான், குழப்பத்தை உண்டாக்குறான், தீங்கு செய்ய நினைக்கிறான், நீங்க பார்த்துக்கிடுங்க. நீங்க வாக்கு கொடுத்தீங்க, நான் தான் உன் சத்துருக்கு எதிர்கொண்டு நிற்பேன்னு. நீங்க அவனை எதிர்கொள்ளுங்க, எனக்கு அற்புதம் செய்யுங்க, ஜெயம் கொடுங்க. நான் விசுவாசிக்கிறேன், உமக்குள்ள சந்தோஷமா இருக்கிறேன். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமேன், ஆமேன்.